அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இது உங்கள் நண்பன் வெப், தெரியாதவற்றை தெரிய வைப்பது. நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அப்ளிகேஷன் வந்து உங்கள் மொபைலுக்கு தேவையான பல வால்பேப்பர்ஸ் வந்து ஒரே இடத்துல வந்து உங்களுக்கு பேக்ரவுண்டை வந்து வைத்துக் கொள்றதுக்கும், அதே நேரம் அந்த வால்பேப்பர் தேவை அப்படின்னு சொன்னால் DOWNLOAD பண்ணி கொள்றதுக்கும் ஒரே அப்ளிகேஷன், பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அப்ளிகேஷன், ஒரு சிறந்த அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் நீங்கள் ஃப்ரீயாக DOWNLOAD பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோக்கு மேலே கொடுத்தா அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் DOWNLOAD பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் வந்து இதுதான், பிக்ஸ் ஸ்பீட் வால்பேப்பர் ப்ரோ அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன். நீங்கள் உங்கள் மொபைல் மொபைலில் நான் கொடுக்குற லிங்கில் DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் பலவிதமான வால்பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒவ்வொரு இதில் வந்து ஒவ்வொரு லேபிளில் வந்து பலவிதமான வால்பேப்பர்ஸ் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், மேலே உள்ளதில் வந்து ஆறாயிரத்தி நூற்றி பதினொன்று, ரெண்டாவது அனிமல்ஸில் வந்து மூவாயிரத்தி ஐம்பத்தொம்பது, இந்த கார்ஸில் வந்து பதினைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுலேயும் வந்து பலவிதமான வால்பேப்பர் வந்து உங்களுக்கு இருக்குது. தேவையான வால்பேப்பரை நீங்கள் தெரிவு செஞ்சு இதில் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த கீழேருந்து மேலே நேச்சர் அப்படிங்கிறது பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வால்பேப்பர் இருக்குது. அந்த நேச்சருங்கிறத டச் பண்ணி இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அந்த நேச்சரை டச் பண்ணணும்னு பாருங்கள், அதுக்குள்ளே பல பிரிவுகள் வந்து இருக்குது. Amazing one, amazing two, amazing three அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒவ்வொன்றில் ஐந்து, பதிமூணு, ஐநூற்றி ஏழு அப்படின்னு சொல்லி பலவிதமான வால்பேப்பர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் எதை வேணாலும் நீங்கள் தெரிவு செஞ்சுக்கலாம். நான் இப்போ வந்து சரி இந்த பியூட்டிஃபுல் சிக்ஸ் அப்படி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நான் டச் பண்ணிக்கிறேன். சரிங்களா? டச் பண்ணுறேன்னு சொன்னால் நம்மளுக்கு இப்படி ஓப்பன் ஆகி அதுக்குள்ளே பலவிதமான வால்பேப்பர்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்மளுக்கு தேவையான வால்பேப்பர்ஸை வந்து நம்மளுக்கு வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். உங்கள் பேக்ரவுண்ட் வால்பேப்பரை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மீன் இருக்கு இல்லையா, டால்ஃபின், அதை நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். வந்து டச் பண்ணுறேன்னு சொன்னால் இப்படி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் வந்து செட் வால்பேப்பர் அது சென்டரில் இருக்கு இல்லையா, அதை கொடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? செட் வால்பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த வால்பேப்பர் இப்படி கிடைக்கும். இதை குரூப் பண்ணி உங்களுக்கு இழுத்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இல்லை ஃபுல் டிஸ்பிளே வேணும்னா ஃபுல்லாக கூட இப்படி வச்சுக்கலாம் வந்து. இல்லை இதை DOWNLOAD பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த DOWNLOAD ஹெச்டின்னு இருக்கு இல்லையா, அது கொடுத்து DOWNLOAD கூட நீங்கள் பண்ணிக்கலாம் வந்து. சரிங்களா? சரி, இது ஃபுல்லாக வச்சுக்கலாம், இப்படி குரூப் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இப்படி இழுத்து கூட அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இது மட்டும் தான் வேண்டாம், அப்படி இப்படி சின்னதாக்கி பெருசாக்கி உங்களுக்கு வேண்டிய அளவு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். சார் இந்த அளவுக்கு தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்து இந்த கீழே உங்களுக்கு ரொட்டேட் கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து வால்பேப்பரை வந்து எந்த அளவுக்கு வேணுமோ ரொட்டேட் பண்ணி கூட வச்சுக்கலாம், DOWNLOAD பண்ணிக்கலாம், எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த வால்பேப்பரை நம்ம பேக்ரவுண்டை வந்து நம்ம மொபைல் செட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த செட் அப்படின்றது கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வால்பேப்பர் வந்து பேக்ரவுண்டில் வந்து செட் ஆயிரும். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்ரவுண்டில் வந்து அந்த வால்பேப்பர் வந்து வந்துடுச்சு. இப்படி பலவிதமான அழகிய வால்பேப்பர் அதில் நிறையவே இருக்குது. சொல்கிறேன்டா அது முடியாது, வந்து நிறைய வால்பேப்பர் இருக்குது. அதே நேரம் நான் இந்த வால்பேப்பரை உங்களுக்கு DOWNLOAD பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நான் வந்து இப்போ உங்களுக்கு DOWNLOAD பண்ணி காட்டுறேன். வந்து இது நெக்ஸ்ட் இமேஜ் வந்து எடுக்கலாம், இல்லை அதே இமேஜ் வேணும் அப்படின்னு சொன்னால் இருக்கலாம். அந்த சேவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினலாக சேவ் ஆகும். சரிங்களா? இந்த செட் வால்பேப்பர் கொடுத்துட்டு வந்து நீங்கள் இந்த DOWNLOAD ஹெச்டிக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அப்படியும் DOWNLOAD பண்ணிக்கலாம். சேவுக்கும் கொடுத்து DOWNLOAD பண்ணிக்கலாம். இதை இதை இந்த ஆப்ஷனுக்கு வந்து நீங்கள் DOWNLOAD ஹெச்டின்னு கொடுத்தவங்க DOWNLOAD பண்ணிக்கலாம். அது இப்போ எங்கே இருக்குங்க அப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால் நம்ம ஃபைலுக்கு போயிட்டு, அதாவது நம்ம மொபைல் my ஃபைல்ஸுக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஆல் ஃபைல்ஸ் போயிட்டு டிவைஸ் ஸ்டோரேஜில் போயிட்டு பாருங்க, அந்த பிக்ஸ் ஸ்பீட் வால்பேப்பர் ப்ரோ அப்படிங்கிற ஃபைலை ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த வால்பேப்பர்ன்றதுக்குள்ளே சாரி அதுக்குள்ளே இல்லைன்னா இதுக்குள்ளே இந்த இருக்குது, இந்த வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த வால்பேப்பர் வந்து இங்கே உங்களுக்கு கிடச்சிருக்கும். உங்களுக்கு தேவையான வால்பேப்பர் நீங்கள் DOWNLOAD பண்ணி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். சரிங்களா? இப்படி பலவிதமான வால்பேப்பர், நல்ல சிறந்த அழகிய வால்பேப்பர் வந்து எல்லா விதமான வால்பேப்பரையும் ஒரே இடத்துல நீங்கள் DOWNLOAD பண்ணி உங்கள் மொபைலுக்கு வந்து வைத்துக்கொள்வது அப்படின்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு அப்ளிகேஷன் இது வந்து பிக்ஸ் ஸ்பீட் ப்ரோ அப்படிங்கிறது. இது பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அப்ளிகேஷன். நீங்கள் ஃப்ரீயாக DOWNLOAD பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதில் லிங்க் நாங்கள் அந்த வீடியோக்கு மேலே கொடுக்குறோம். அந்த லிங்கில் போயிட்டு நீங்கள் DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணி நான் சொன்ன மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலனுள்ள ஒரு அப்ளிகேஷனாக இருக்குது. சரி, நான் பழமையை சொல்கிற விஷயம், இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் மற்ற நண்பர்களும் தெரிந்து கொள்வதற்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் உங்கள் கருத்துக்களையும் சொல்ல மறந்துடாதீங்க. சரி, இதே போல் மற்றொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கு. நன்றி நண்பர்களே.